மிகு அவையை தலைமையேற்று நடத்தி தரும்படி ஹாஜி எம் பீர் ஜாஃபர் துணை ஆட்சியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மேலும் இந்த சங்கை மிகு அவையினுடைய பேருபகாரமாக அமைந்திருக்கக்கூடிய ஆசான் பெருந்தகை மௌலானா மௌல்வி அல்ஹாஜ் எஸ் எம் சையத் ஈசா ஃபைசி ஹசரத் தாமத் திபிலா தாமத் பரக்காத்துகும் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மேலும் இந்த சங்கை மிகு அவையினுடைய சிறப்புரையாற்றி சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கும் ஃபிர்தௌசியா பள்ளிவாசலினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌல்வி ஹாஃபில் எஸ் முகமது யூசுப் சிராஜி ஹசரத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த சங்கை மிகு அவையை கண்ணியப்படுத்த வருகை தந்திருக்கும் தஜ்வீதுல் குர்ஆன் மதரசாவினுடைய பேராசிரியர் எஸ் அப்துல் காதர் மஹியுத்தீன் தாவூதி ஹசரத் அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். மேலும் இந்த சங்கை மிகு மஜ்லிஸிற்கு வருகை தந்திருக்கும் மஜ்லிசுல் அக்ஸாவினுடைய இமாம் ஏனங்குடி சார்ந்த மௌலவி ஹாஃபில் ஐ முகமது மூசா சிராஜி ஹசரத் அவர்களை முன்னிலை வகிப்பதற்காக மேடைக்கு அழைக்கிறோம். மேலும் இந்த அவையில் வரவேற்புரை நிகழ்த்துவதற்காகவும் வாழ்த்துரை வழங்குவதற்காகவும் வருகை தந்திருக்கக்கூடிய மௌலானா மௌல்வி ஹாஃபிஸ் எம் காஜா முஹியுத்தீன் மன்பை பேராசிரியர் மதரசத்து சாதியா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மேலும் இந்த சங்கை மிகு அவையில் வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி வருகை தந்திருக்கும் மஸ்ஜிதுல் ஜன்னத் VSA நகர் தலைமை இமாம் மௌலானா மௌல்வி எஸ் அபு தாஹிர் நூரானி ஹசரத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மேலும் வரவேற்புரை வழங்கவிருக்கின்ற சஃபியா கார்மெண்ட்ஸினுடைய நிறுவனர் மௌலானா மௌல்வி ஏ முகமது முஸ்தபா தாவூதி ஹசரத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ் கிராத்திற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் வரவேற்புரையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாகும். வருகை இருந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், முக்கியஸ்தர்கள், மாணவிகளினுடைய உற்றார் உறவினர்கள், அழைப்பின் மகிழ்வில் வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் பணிவான ஜஸாக்கல்லாஹவை தெரிவித்து எமது சார்பாக வரவேற்கின்றேன்.